நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஆகிய இருவரும் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்து விலகினால் திமுகவின் 22 எம்பிக்களும் பாஜகவுக்கு முட்டுக் கொடுக்க சென்று விடுவர் என்றும், விடுதலை சிறுத்தைகள் நடத்தும் மதுவொழிப்பு மாநாட்டில் திமுக பங்கேற்றால் அங்கு சென்று அவர்கள் என்ன பேசுவார்கள், நினைத்தாலே காமெடியாகத்தான் இருக்கிறது. மதுவை ஒழிக்க வேண்டும் என அவர்களால் எப்படி பேச முடியும்? ஆட்சியில் பங்கு தர முடியாது என்று சொல்லும் கட்சிகள் தனித்து நின்று தேர்தலை சந்திக்க வேண்டும். நாங்கள் 2026இலும் தனித்துத்தான் போட்டியிடுவோம். நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. எங்களால் தான் எப்போதுமே மற்றவர்களுக்கு பாதிப்பு என்றும் சீமான் பேசியுள்ளார். கூட்டணியில் எந்த உரசலும் இல்லை என்பதை வெளிப்படுத்த மாவட்டம் வாரியாக கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் பொதுக்கூட்டங்களை நடத்த திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. அதன் முதல் கூட்டம் வரும் 28ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் நடைபெறவுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மாநாடும் அக்கட்சித் தலைவர் திருமாவளவன் அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்த விவகாரமும் திமுக கூட்டணியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. திருமாவளவனை அழைத்து பேசி இந்த பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைத்த முதலமைச்சர் அந்த சூட்டோடு கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் முதல் பொதுக்கூட்டத்தையும் அறிவித்துள்ளார். சென்னையை அடுத்த கல்பாக்கம் இந்திரா காந்தி அணுமின் நிலையத்தில் டெக்னீஷியன், எலக்ட்ரீஷியன் உள்ளிட்ட அப்ரெண்டிஸ் பணியிடங்களுக்கு 198 பேர் சேர்க்கப்பட உள்ளனர். இதற்காக விண்ணப்பிக்க கடைசி தேதி அக்டோபர் 13 என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கல்வி தகுதி அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகம் அல்லது கல்லூரியில் ITI தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு விண்ணப்பதாரர்களுக்கு 18 வயது முதல் 24 வயதிற்குள் இருக்க வேண்டும். SC ST பிரிவினருக்கு 5 ஆண்டுகளும் OBC பிரிவினருக்கு 3 ஆண்டுகளும் வயது வரம்பில் தளர்வளிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் மதிப்பெண்களின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக இளைஞர்களின் நலனை கருதி போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை முதலமைச்சர் எடுக்க வேண்டும் என்று தமிழக பாஜக வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் போதைப்பொருள் கடத்தலையும் ஊடுருவலையும் தடுக்க வேண்டிய காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகளில் 850 பேர் கடத்துபவர்களுக்கு உடந்தையாக இருந்ததாக வெளியாகியுள்ள தகவல் மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. தங்கள் நிர்வாகத்தில் உள்ள அரசு அதிகாரிகளே போதைப்பொருள் கடத்தலுக்கு துணை போவதை இத்தனை ஆண்டுகளாக கண்காணிக்க தவறியது முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் திமுக அரசின் நிர்வாக தோல்வியை காட்டுகிறது. கடந்த 3 ஆண்டுகளாக தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கமும் போதையால் ஏற்படும் வன்முறை குற்றங்களும் அதிகரித்து வருவது நிஜம். குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்கள் வரை பெரும்பாலான இளைஞர்கள் கூட்டம் போதையின் கோர பிடியில் சிக்கி தங்கள் எதிர்காலத்தை தொலைத்து விட்டனர் என்பதுதான் திராவிட மாடல் அரசின் கோர முகம்.
இளைஞர்களின் நலனை கருதி போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு முதலமைச்சர் ஸ்டாலினை கேட்டுக்கொள்கிறோம் என்றும் தமிழக பாஜக தரப்பில் கூறப்பட்டுள்ளது. செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் திருக்குறளையும் அதற்கான விளக்கத்தையும் சைகை மொழியில் வீடியோவாக பதிவு செய்து வெளியிட உள்ளது. திருக்குறள் 36 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகளான பார்வையற்றோர் படிக்கும் வகையில் 41 செவ்வியல் நூல்களை பிரெய்லி வடிவிலும் அச்சிட்டு வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் காது கேளாதோரும் திருக்குறளை புரிந்து கொள்ளும் வகையில் திருக்குறளுக்கான முன்னுரை, குறள் விளக்கம் ஆகியவற்றிற்கு குரல் வழி உச்சரிப்புக்கு ஏற்ப சைகை மொழியிலும் வீடியோக்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இவை விரைவில் வெளியிடப்படும் என்று செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது முதலமைச்சர் மட்டுமல்ல, அமைச்சர்கள் சேகர்பாபு, அன்பில் மகேஷ், பொன்முடி தங்கள் இலாக்கா வேலைகளை பார்க்காமல் மற்ற வேலைகளை செய்து வருகின்றனர். கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷின் சொந்த மாவட்டமான திருச்சியில் அரசு உதவி பெறும் பள்ளி தலைமை ஆசிரியரின் மகன் 45 குழந்தைகளை பாலியல் தொந்தரவு செய்ததாக புகார்கள் எழுந்துள்ளன. இதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தியவரை பிடிக்க 200 போலீசார் செல்கின்றனர். அவர் என்ன பயங்கரவாதியா? தனியார் பள்ளிகள் வளர்ச்சி அடைந்துள்ளன. 1300 அரசு பள்ளிகள் மூட வேண்டிய நிலையில் உள்ளன. அமைச்சர்கள் தங்கள் துறைகளில் கவனம் செலுத்துவது இல்லை. முதலமைச்சரின் கீழ் உள்ள போலீஸ் துறையில் தன் கடமையை செய்ய தவறிவிட்டதால் ஆட்சியை ஆள வேண்டும், இல்லை என்றால் வெளியேற வேண்டும் என்றும் ஹெச் ராஜா பேசியுள்ளார். கேரள மாநில ஹேமா கமிட்டியிடம் வாக்குமூலம் அளித்த சாட்சிகள் 20 பேரிடம் சிறப்பு புலனாய்வு குழுவினர் சாட்சியம் பெற்றுள்ளனர். இதனால் குற்றம் சாட்டப்பட்ட நடிகர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சட்ட நடவடிக்கை எடுக்கும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. கேரளாவில் ஓணம் பண்டிகையை ஒட்டி செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை 12 நாட்களில் மட்டும் இதுவரை இல்லாத வகையில் 818.21 கோடி ரூபாய்க்கு மது விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கர்நாடகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் சட்டப்பேரவை உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான முனிரத்னா மீது காவல்துறையினர் பாலியல் வன்கொடுமை பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஏற்கனவே ஒப்பந்ததாரரை சாதி ரீதியாக பேசி கொலை மிரட்டல் விடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்டு இவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.